ஹாய் ஹலோ வணக்கம் நண்பர்களே. இப்போ நான் உங்களுக்கு காட்ட போகிற வீடியோ என்னென்னா, பீச்சு. நைட்டில் பீச்சுக்கு போனோம் பாருங்கள். நைட்டில் பீச்சுக்கு போய் பாருங்களேன், அந்த ஃபீலே தனியாக இருக்கும். நைட்டில் அந்த காற்று ஜில்னஸ்ஸு, அந்த நைட் டைமு, இந்த லைட்டு வெளிச்சம் பார்க்கவே ரொம்ப அழகாக இருக்கும். நாங்கள் பைக்கில் ஒரு செவன் ஓ கிளாக் தான் கிளம்புனோம். கிளம்பி நான் பசங்க எல்லாருமே பீச்சுக்கு வந்தாச்சு. பாருங்களேன், நைட்டில் எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு. என் பசங்க அப்புறம் ரைட் வேணும்னு சொன்னாங்க. ரைட் விளையாட வச்சு கொஞ்ச நேரம் மணலில் நடக்கணுன்னாங்க. மணலில் பாருங்கள் ஓடி பிடிச்சி விளையாடுறது பாருங்கள். கொஞ்ச நேரம் தாங்க போய் உக்காந்தோம், அதுக்குள்ளே மழை வந்துடுச்சுங்க. திருப்பியும் நாங்கள் அந்த பைக் பார்க் பண்ணுற இடம் மாதிரி இருக்கும், அங்கே வந்தோம். அங்கே வந்ததுக்கப்புறம் பாருங்கள் மழையே நின்றுச்சு. இந்த வியூ கூட பார்க்கறதுக்கு நல்லாவே அழகாக இருக்குது, பச்சை பசேல்னு பாருங்களேன். இதில் கொஞ்ச நேரம் பசங்க நடந்தாங்க. அப்புறம் டயர்ட் ஆகிட்டு ஓடி போய்ட்டு அவங்க டேடி உட்காந்துக்கிட்டாங்க. பசங்களும் டேடி தண்ணி வேணும்னு சொல்லி வாட்டர் பாட்டில் எடுத்துகிட்டு போகிறாங்க. ஆனால் எனக்கு நைட் வியூ ரொம்ப பிடிக்குன்றதுனால அங்கே இருக்க நைட் டைமில் இருக்க மரம் அந்த வியூஸ்லாம் பாருங்களேன் எவ்வளோ அழகாக இருக்குன்ட்டு. இந்த க்ரீன் கலர் பார்க்க எனக்கு க்ரீனாவே ரொம்ப பிடிக்குங்க. க்ரீனை பார்த்தாவே ஒரு சந்தோஷமாக இருக்கும், மனசுக்கு ஒரு புத்துணர்ச்சி எனர்ஜியாக இருக்கும். அந்த மாதிரி தான் இந்த வியூன்னு இருக்குது எனக்கு தெரிஞ்சு. நைட்டில் வாக்கிங் போனாலும் இல்லை விளையாட போனாலும் அதோடய ஃபீலே தனியாக இருக்கும். அதுக்கப்புறம் கொஞ்ச நேரம் விளையாடிட்டு அங்கே டைம் ஆகிடுச்சு, டென் ஓ கிளாக் ஆகிடுச்சுங்க. பக்கத்தில் ஒரு ஃப்ரைட் ரைஸ் ஹோட்டல் இருந்துச்சு. அங்கே போய் கடையில் நாங்கள் ஆளுக்கு ஒரு ஃப்ரைட் ரைஸ் வாங்கி சாப்பிட்டோம். பசங்களுக்கு வாங்கலை, பசங்களுக்கு கொஞ்சமாக தான் சாப்பிட்டாங்க. அதுக்கப்புறம் சாப்பிடல. வீட் சாப்பிட்டு முடிச்சதுக்கப்புறம் நாங்கள் எல்லாம் கிளம்பிட்டோம். பாருங்களேன், பைக் எடுத்துகிட்டு வெளியே வரும்போது பார்க்குறதுக்கு எவ்வளோ அழகாக இருக்குல்ல. வெளியே I love Marina சொல்லி போட்டிருந்தேன். அந்த ரோடு பார்க்கவே அழகாக இருந்துச்சுங்க. நைட் டைமில் நீங்களும் ஃப்ரீயாக இருந்தால் உங்களுக்கு ஒரு சான்ஸ் கிடச்சா போய் பாருங்கள். பாருங்களேன், அதோட நைட் டைம் இந்த ரோட்டில் பார்க்கும்போது ரோட்டு பக்கம் இருக்க பூக்கள்லாம் அழகாக இருந்தது. நைட் வியூவில் பாருங்களேன், அந்த குளோபு மாதிரி ஒன்று காட்டுறேன்னு பார்க்கவே அது பைக்கில் போகும்போது அந்த இருட்டுக்கும் லைட்டு வெளிச்சத்துக்கும் எவ்வளோ அழகாக இருக்குன்னு தெரியுமா? பாருங்களேன், இந்த இடம் தெரிஞ்சால் சொல்லுங்கள். பிடிச்சா லைக் பண்ணுங்கள், கமெண்ட், ஷேர். Thank you.